நமச்சிவைய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். சிவனும் முருகனும் வேறில்லை. எம்பெருமான் சிவபெருமானுக்கே உபதேசம் செய்து லோககுருவாக விளங்கி கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானை அருணகிரிநாதர் அழைச்சா போல எமக்கும் குருவாய் வந்து அருள்வாய் குகனே என்று மனதார வேண்டிக் கொண்டு இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான அழகனின் முருகப்பெருமானின் குருவருளோடும் திருவருளோடும் எம்பெருமான் சிவபெருமானின் பெரும் கருணையோடும் இந்த பதிவை ஆரம்பிக்கின்றேன். இந்த வருடம் திருக்கார்த்திகை தீபம், திருவண்ணாமலை தீபம் டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. அதற்கு முந்தைய தினம் பரணி தீப வழிபாடு நாம் மேற்கொள்வது அப்படிங்கிறது வழக்கம். ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு திருவண்ணாமலை தீப திருநாள் அன்னைக்கு வீடுகள் முழுக்க விளக்குகளை ஏற்றி வைத்து ஜோதி ஸ்வரூபமாக எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்கிறது வழக்கம். அதற்கு முந்தைய நாள் பரணி நட்சத்திரத்தன்னைக்கு நாம் பரணி தீப வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம். இந்த பரணி தீப வழிபாடு மேற்கொள்ளுகின்ற முறை என்ன, எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும், இந்த பரணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்கின்ற முறை வந்த வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம் டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி திருக்கார்த்திகை தீப திருநாள், திருவண்ணாமலை தீப திருநாள் கொண்டாடப்பட இருக்கின்றது. அதற்கு முந்தைய தினம் டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பரணி தீப திருநாள் நம்முடைய வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது வழக்கம். திருவண்ணாமலை கோவிலில் திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு அதிகாலையில் நாலு மணிக்கு தான் இந்த பரணி தீபம் ஏற்றப்படுவது வழக்கம். ஆனால் நம்முடைய வீடுகளில் தீப திருநாளைக்கு முந்தைய நாள் மாலை நேரத்தில் இந்த பரணி தீப வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறது தான் வீடுகளில் நாம் மேற்கொள்ளுகின்ற வழிபாடு. பரணி நட்சத்திரம் அந்த நாள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு கணக்கு. பரணி நட்சத்திரம் இந்த வருஷம் டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை காலையில் எட்டு இருபதுக்கு தொடங்கி அடுத்த நாள் காலையில் ஆறு ஐம்பது வரைக்குமே இருக்கிறதுனால முழுமையாக வியாழக்கிழமை முழுமையாக பரணி தீபம் பரணி நட்சத்திரம் இருக்கிறது. அதனால் வியாழக்கிழமை மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே நம்ம பரணி தீப வழிபாடு மேற்கொள்ளலாம். இந்த பரணி தீப வழிபாடு எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டால், நாம் நம்முடைய வீட்டில் பூஜை அறையில் எப்பொழுதும் போல் நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ஒரு அது வேற நித்திய பூஜை. நம்ம தினமுமே மாலை நேரத்தில் பெருமான் முன்னாடி உங்கள் வீட்டில் உங்கள் இல்லத்தில் எந்த சுவாமியை நீங்கள் வழிபாடு செய்வீங்களோ அந்த சுவாமிக்கு முன்னாடி நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்துக்கலாம். வெளியில் எப்பொழுதும் போல் வாசலில் நிலைவாசல் படியில் ஜன்னலெல்லாம் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுக்குவீங்க. ஆனால் இந்த பரணி தீப வழிபாட்டுக்கு ஐந்து அகல் விளக்குகள் தனித்தனியாக அஞ்சு விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஐம்பெரும் பூதங்களின் தலைவனாக இருக்கின்ற எம்பெருமான் சிவபெருமானை இந்த பஞ்சபூத தத்துவத்தை விளக்குகின்ற வகையில தான் நம்ம ஐந்து தீபங்கள் ஏற்றி எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு பண்ணுறோம். ஏன்னா உள்ளும் புறமும் இந்த பஞ்சபூதமும் சரியாக இயங்கணும். உள்ளும் புறமும் அப்படின்னா நம்முடைய உடலும் சரி இந்த உலகமும் சரி இந்த பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் தான் இயங்கிக்கிட்டு இருக்குங்கிறது நம்ம எல்லோருக்குமே ஒரு தெரிந்த ஒரு விஷயந்தான். இந்த உலகமுமே இந்த பஞ்சபூதங்களும் சரியாக இயங்குனா தான் உலகமும் சரியாக இயங்கும். அதே போல தான் நம்முடைய உடலும், நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற பஞ்சபூதமும் சரியாக இருந்தால் மட்டுமே நம்முடைய உடலும் சரியாக இயங்கும். அதற்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடியவர் எம்பெருமான் சிவபெருமான். அந்த ஐம்பெரும் பூதங்களின் தலைவனை ஜோதி ஸ்வரூபமாக இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே முதல் நாள்ல இருந்து நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணினாலும் கூட இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கும் அதற்கு முந்தைய நாள் பரணி தீபம், அதற்கு அடுத்த நாள் பாஞ்சராத்திர தீபம்னு சொல்லி இந்த மூன்று நாட்களாவது நாம் விடாமல் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வழக்கம். ஏன்னா இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் தினமுமே வ விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியாமல் போயிடுது இல்லையா? இப்போ எல்லாருமே வேலை வேலைன்னு ஓடிட்டுருக்கிற இந்த கால சூழ்நிலையில் இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள், அதற்கு முந்தைய நாள், அதற்கு அடுத்த நாள்னு இந்த மூன்று நாட்கள்யாவது நாம் தீபங்களை நம்முடைய இல்லங்களிலே ஏற்றி ஜோதி ஸ்வரூபமாக எம்பெருமானை வழிபாடு செய்யலாம். சரி, இந்த பரணி தீபம் எப்படி ஏற்றி வழிபாடு செய்யணும்? ஐந்து தீபங்களை நாம் ஏற்றி வழிபாடு செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த அஞ்சு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறது, இந்த பரணி தீபம் வழிபாடு அப்படிங்கிறது எப்படி வந்தது, அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா கடோபனிஷதம் அப்படிங்கிற நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது இந்த பஞ்ச தீப வழிபாட்டை பற்றி, அதாவது பரணி தீப வழிபாட்டை பற்றி. அந்த கடோபனிஷதத்தில் இந்த பரணி தீப வழிபாட்டிற்கு முக்கிய காரணமாக நசிகேதனினுடைய வரலாறு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நசிகேதனினுடைய தந்தை ஒரு வேள்வி பண்ணி அதனால் அதன் மூலமாக நிறைய பலன்களை பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேள்வி பண்ணிட்டு இருக்கிறாரு. வேள்வி நிறைவடைகின்ற தருவாயில அந்த வேள்வியின் பயனை பெறுவதற்காக வேள்வியில் அந்த கலந்துக்கிட்டவங்க அத்தனை பேருக்கும் அதற்கு அப்புறமாக அவர்கிட்ட வருகின்ற ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு பொருளை தானம் செய்து கொண்டிருக்கின்றார். இதை பார்த்த அந்த நசிகேதன், சின்ன குழந்தை தான், ஒரு பத்து வயசு அந்த மாதிரி தான் குழந்தை. அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு பொருளை அரண்மனையிலேருந்து எடுத்து கொடுக்கும் பொழுதும் அவர் கேட்குறார், அப்பா இதையும் தானம் கொடுக்க போறீங்களா, இதையும் தானம் கொடுக்க போறீங்களான்னு ஒவ்வொரு பொருளையும், குழந்தைக்கு என்ன தெரியும், நம்ம வீட்டு பொருளை கொடுக்குறோம் அப்படின்னு தானே தெரியும். அந்த விளையாட்டுத்தனத்தில் அவர் இதையும் தானம் கொடுக்க போறீங்களா, இதையும் தானம் கொடுக்க போறீங்களான்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அதற்கு பொறுமையாக நசிகேதனனுடைய அப்பா ஆமான்னு ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ என்னையும் தானம் கொடுத்துருவீங்களா கடைசியில் அப்படின்னு விளையாட்டுத்தனமாக கேட்குறது அந்த குழந்தை. பொறுமை எல்லாம் மீறி ஆமாம் உன்னையும் தானம் கொடுத்துருவேன்னு கோபமாக சொல்லிடுறார். அப்போ என்னை யாருக்கு தானம் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டோடனே யமனுக்கு தானம் கொடுத்துருவேன்னு அவரும் சொல்லிடுறார். அப்படி சொன்னதனுடைய பலனாக அவர் இந்த உடம்போடவே உயிரோடு இருக்கும் பொழுதே அவர் யமலோகத்துக்கு போயிடுறார். அங்கே போயிட்டு யமதர்மராஜாவை பார்க்குறார். யமதர்மராஜா யமலோகம் இதெல்லாம் பார்த்தாலே நமக்கு பயமாக இருக்கும் இல்லையா? அங்கே ஒரே துன்பங்கள், ஓலங்கள் இதெல்லாம் கேட்குறது பார்க்குறாரு அவர், நசிகேதன் பார்க்குறாரு. இப்படி இந்த மாதிரி துன்பங்களை எல்லாம் பார்த்த உடனே அந்த நசிகேதன் என்ன பண்ணுறாரு, யமதர்மராஜா கிட்டேயும் கேள்வி மேலே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம பூலோகத்திலிருந்து பூலோக வாழ்க்கை நிறைவடைந்ததற்கு பிறகு இந்த யமலோகம் வந்து சேர்வதற்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நான் கேள்விப்பட்டேன். இருள் நிறைந்ததாகவும் இருக்கும்னு சொல்கிறாங்க, வர்றதுக்கு தட்டு தடுமாறி வரணும்னு சொல்கிறாங்க, இங்கே வந்து நிறைய துன்பங்களை அனுபவிக்கணும்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு எந்த ஒரு வழிமுறையும் கிடையாதா, வழிபாடும் கிடையாதா அப்படின்னு யமதர்மராஜா கிட்ட கேள்வி கேட்டிருக்கிறார். இப்படி நிறைய கேள்விகளை கேட்டது கடைசியாக இந்த கேள்வியை கேட்டதுக்கு தான் யமதர்மராஜாவே சொல்லியிருக்கார், யார் ஒருவர் கார்த்திகை மாதத்திலே வருகின்ற பரணி நட்சத்திரத்தில் பஞ்சதீப வழிபாடு ஏற்றி இந்த பரணி தீப வழிபாட்டை மேற்கொள்ளுகின்றார்களோ அவர்களுக்கு பூலோகத்திலும் சரி இந்த யமலோகத்திற்கு வந்த பின்னாலும் சரி ஒளி நிறைந்த வாழ்க்கையே இருக்கும், அவருடைய வாழ்க்கை இன்னல் நிறைந்ததாக இருக்காது அப்படின்னு யம தர்மராஜாவே சொன்ன வழிபாட்டு முறை தான் இந்த பரணி தீப வழிபாடு. யமதர்மராஜா சொல்லி உபதேசம் பண்ணினதுக்கு அப்புறமா நசிகேதன் என்ன பண்றார், பூலோகத்திற்கு வந்த பிறகு இந்த கார்த்திகை மாதத்திற்கு வருகின்ற பரணி நட்சத்திரத்துல எல்லாரும் பரணி தீப வழிபாடு மேற்கொள்ளுங்க. எவனொருவன் ஒரு மனிதன் தானும் தன்னுடைய முன்னோர்களும் தன்னுடைய சந்ததிகளும் நல்லா இருக்கணும்னா இந்த பூலோக வாழ்க்கைக்கு பிறகும் பித்ருலோகத்திற்கு போனாலும் சரி அடுத்த பிறவி எடுத்திருந்தாலும் சரி ஒளி நிறைந்த வாழ்க்கையை, நிறைவான வாழ்க்கையை, இனிமையான வாழ்க்கையை அடையணும் அப்படின்னா இந்த பரணி தீப வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நசிகேதன் பூலோகத்திற்கு வந்ததுக்கு பிறகாகவும் மக்களுக்கு உபதேசம் பண்றார். இதுதான் பரணி தீப வழிபாடு உருவான வரலாறு. யமதர்மராஜாவே சொல்லிய வழிபாடு தான் இந்த பரணி தீப வழிபாடு. இந்த பரணி தீப வழிபாட்டை பஞ்சபூதங்களின் தலைவனாக இருக்கின்ற எம்பெருமான் சிவபெருமானை குறித்து மனதார நினைத்து வழிபாடு பண்ணினோன்னா நாமும் நம்முடைய முன்னோர்களும் நம்முடைய சந்ததிகளும் ஒளி நிறைந்த வாழ்க்கையை, ஒளிமயமான வாழ்க்கையை பெறலாம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.